விழிப்புணர்வே வாழ்வுணர்வே வாழ்வுணர்வே வாழ்வுணர்வே.
நாம எல்லாத்தையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு காந்தமா மாறிடுவோங்க. காத்துல இந்த சின்ன சின்ன இறகுகள் அப்படியே மிதந்து அப்படியே ஃப்ளோட் ஆகி வருதுல்ல. நாம இப்ப கடல் அலைகளோட விளையாட போகிறோம். நாம் நளினங்களின் நாயகனாக நாயகியாக மாறிவிடுவோம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆற்றல் மிகு நிகழறி நிலை தொடர்.
நிகழறி அசைவுகள் காணொளியில நாம விழிப்புணர்வோட நம்மளுடைய அங்கங்களை அசைக்கும் போது நம்ம மனசு அப்படியே குவிந்து ஒருங்கிணையுது அப்படின்னு பார்த்தோம். இப்ப இந்த காணொளியில நாம நளினமா அசைக்கும் போது, சீர் அசைவுகளின் போது எப்படி நிகழறி நிலை சீராகுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். நாம நிகழறி நிலையிலேயே தொடர்ந்து வாழ்ந்துகிட்டு வந்தாக்க நளினங்கள் நம்முடைய வாழ்க்கையில மெல்ல மெல்ல பரவ ஆரம்பிக்கும். நம்மளுடைய நடை உடை பாவனைகளை எல்லாம் அப்படியே சீராக்கும். கரடுமுரடான காரியங்களை எல்லாம் சீர்படுத்தும். இந்த விழிப்புணர்வோடு கூடிய நளினங்கள் நம்முடைய உடலில மட்டும் இல்லைங்க, நம்முடைய உணர்ச்சிகள், உணர்வுகள், முனைப்புணர்வுகள், சிந்தனைகள், செயல்பாடுகள் எல்லாத்துலையும் பரவும். நாம ஆடுறது, பாடுறது, தேடுறது, ஓடுறது, விளையாடுறது, அழுவுறது, சிரிக்கிறது, பார்க்கிறது, கேட்கிறது, வாசிக்கிறது, யோசிக்கிறது, யாசிக்கிறது, பேசுறது, எழுதுறது, நம்மளுடைய உடல் மொழிகள், முக பாவனைகள் அத்தனையும் சீராக்கி அப்படியே ஜொலிக்க வைக்குங்க. அதனால மற்றவங்களுக்கெல்லாம் நம்மளை ரொம்ப பிடிச்சி போயிடும். இனிமையான ஆளா நம்ம பார்ப்பாங்க, நம்மளோட பழக ஆசைப்படுவாங்க. சமுதாயத்துல எப்படியா நாம எல்லாத்தையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு காந்தமா மாறிடுவாங்க. அற்புதமான இந்த நளினங்களை நிகழறி நளின பயிற்சிகள் மூலம் ரொம்ப எளிதாக நாம அடையலாம். இந்த பயிற்சியில நாம முக்கியமா கவனிக்க வேண்டியது பராக்குகளே இருக்கக்கூடாது, விழிப்புணர்வு இருக்கணும். நம்மளுடைய கவனம் முழுசும் நம்மளுடைய அசைவுகளிலும் மூச்சிலும் இருக்கணும். நம்மளுடைய அசைவும் மூச்சும் ஒத்திசைக்கணும், ஒன்னா இயங்கணும். கையை மேலே தூக்குறப்ப மூச்சை இழுக்கணும், கையை கீழே இறக்குறப்ப மூச்சை விடணும். நம்மளுடைய அங்கங்களுடைய அசைவுகள் அங்கத்திலிருந்து பலவந்தமா வரக்கூடாது. முழு உடம்பினுடைய ஆழ் பகுதியிலிருந்து, மைய பகுதியிலிருந்து வரணும். அது இனிமையா இருக்கணும், கனிவா இருக்கணும், இதமா இருக்கணும், சீரா இருக்கணும். இந்த காத்துல, தென்றல் காத்துல இந்த சின்ன சின்ன இறகுகள் அப்படியே மிதந்து அப்படி ஃப்ளோட் ஆகி வருது இல்லை, இந்த ஃப்ளோ அப்படின்னு சொல்றோம்ல, அது போல இருக்கணும். தண்ணியில நாம அங்கங்களை அசைக்கும் போது அப்படியே மெல்ல சீரா அசைக்கிறது போல அசைக்கணும். சீரா இருக்கணும், சிங்காரமா இருக்கணும், உளம் மகிழ்ந்து நெகிழ்ந்து அசைக்கணுங்க. சரி வாங்க, நிகழறி நளினங்க பயிற்சிக்கு நாம போவோம்.
இக்காணொலிகளை தொடர்ந்து பெற இந்த வீடியோவின் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை, லைக் பட்டனை சொடுக்கவும்.
நிகழறி நளினம் 1. காலை அகட்டி வச்சு உறுதியா நின்னுக்கங்க. அண்ட முத்திரையிலிருந்து கையை அப்படியே மேலே தூக்குங்க, முன்பக்கமா திருப்புங்க. அலை அலையா உள்ளங்கைய அசைங்க. உள்ளங்கை பின்னாடி போறப்ப மூச்சை இழுங்க, முன்னாடி வரப்ப மூச்சை விடுங்க. மூச்சை இழுங்க, மூச்சை விடுங்க. இப்படி 20 முறை செய்ய வேண்டும். பிறகு இடக்கையிலும் 20 முறை செய்ய வேண்டும். பிறகு கைகளை இறுக்கமாக பற்றி கொண்டு மெல்ல மேலே உயர்த்துங்கள். இரண்டு கைகளாலும் அலைகள் போல அசைக்க வேண்டும். நளினத்தோடு, முழு விழிப்புணர்வோடு. உள்ளங்கை பின்னாடி போறப்ப மூச்சை இழுங்க, மூச்சை விடுங்க, மூச்சை இழுங்க, மூச்சை விடுங்க. இப்படியாக 20 முறை செய்த பிறகு மீண்டும் கைகளை இறுக்கமாக பிடித்து கொண்டு மெல்ல கீழே இறக்க வேண்டும்.
இரண்டாவது நிகழறி நளினம். காலை அகட்டி உறுதியாக நின்று கொள்ளுங்கள். அண்ட முத்திரையிலிருந்து வலக்கையை பக்கவாட்டிலே நெஞ்சு வரை உயர்த்துங்கள். பறவை பறப்பது போல கையை அசையுங்கள். மேலே எழும்போது மூச்சை இழுக்க வேண்டும், கீழே வரும்போது மூச்சை விட வேண்டும். மூச்சை விடுங்கள், மூச்சை இழுங்கள், மூச்சை விடுங்கள், மூச்சை இழுங்கள். இப்படியாக 20 முறை செய்ய வேண்டும். பிறகு இடக்கையிலும் அதுபோல 20 முறை செய்ய வேண்டும். பிறகு இரண்டு கைகளாலும் பறவை பறப்பதை போல செய்ய வேண்டும். மூச்சை இழுங்கள், மூச்சை விடுங்கள், மூச்சை இழுங்கள், மூச்சை விடுங்கள், மூச்சை இழுங்கள், மூச்சை விடுங்கள். இப்படியாக 20 முறை செய்ய வேண்டும். மூன்றாம் நிகழறி நளினம். நமக்கு முன்னாடி ஒரு பெரிய மரம் இருக்கிறதா கற்பனை செஞ்சுக்கங்க. அதனுடைய அடி மரத்தை நாம் கட்டி அணைக்க போறோம். முதல்ல வல கையால, பிறகு இடது கையால, பிறகு இரண்டு கைகளாலையும் கட்டி பிடிக்க போகின்றோம். கட்டி அணைக்கு வரும்பொழுது மூச்சை விட வேண்டும். மீண்டும் விரிக்கும் போது மூச்சை இழுக்க வேண்டும். சரியா? கையை உயர்த்துங்கள், மூச்சை விடுங்கள், மூச்சை இழுங்கள், மூச்சை விடுங்கள், மூச்சை இழுங்கள். இப்படியாக 20 முறை செய்ய வேண்டும். பிறகு இடது கையாலும் அவ்வாறு செய்யுங்கள். பிறகு இரண்டு கைகளை வைத்து நாம் மரத்தை கட்டிப்பிடிக்கின்றோம். அண்ட முத்திரையிலிருந்து கைகளை விரியுங்கள், மூச்சை இழுங்கள், மூச்சை விட்டுக்கொண்டே மரத்தை அணையுங்கள். மூச்சை இழுங்கள், மூச்சை விடுங்கள், மூச்சை இழுங்கள், மூச்சை விடுங்கள். இதுபோல 20 முறை செய்ய வேண்டும்.
இது காலங்களை கடந்து வாழ எல்லையில்லா எழில் வழி காணொலி அலைவரிசை.
நாம இப்ப கடல் அலைகளோட விளையாட போகிறோம். கடலில் மேலே எழும்பும் போது நாமும் மேலே எழும்புவோம், மூச்சு இழுத்துக்கொண்டே எழும்புவோம். பிறகு கடல் அலை நம்ம கீழே இழுக்கும் போது நாமும் கீழே வருவோம், மூச்சை விட்டுக்கொண்டே வருவோம். எழுவோம், மூச்சை இழுத்துக்கொண்டு இறங்குவோம் மூச்சை விட்டுக்கொண்டு. இப்படியாக அசைந்து ஆட வேண்டும். அப்படி அசைந்தாடும் போது நம்முடைய வாழ்க்கையிலே வரும் ஏற்றங்கள் இறக்கங்களை உணர வேண்டும். நம்முடைய பிறப்பையும் இறப்பையும் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இந்த பிரபஞ்சத்தின் பிறப்பும் இறப்பும் இப்படித்தான் அசைந்து ஆடுகிறது என்பதை நிகழறி நிலைக்கு நாம் கொண்டு வர வேண்டும். நிகழறி நளினம் 4. இப்பொழுது நாம் கடல் அலையை தள்ளப் போகிறோம். அது கரையை நோக்கி செல்லும் போது நாம் அதை தள்ளுவோம். அப்படி தள்ளும் போது நாம் மூச்சை விட்டுக்கொண்டே தள்ளுவோம். பிறகு அதே கடலை மீண்டும் கடலுக்குள் வரும்பொழுது அதோடு சேர்ந்து நாமும் பின்னுக்கு தள்ளப்படுவோம். அப்பொழுது மூச்சை இழுத்துக்கொண்டே பின்னோக்கி நகர்வோம். இப்பொழுது நாம் திரும்பி இடப்பக்கமாக திரும்பி 45 டிகிரி திரும்பி ஒரு காலை முன்னே வையுங்கள், மறுகாலை பின்னே வையுங்கள், பின்னங்காலை சற்று எக்கி நிற்கவும். இப்பொழுது கடல் அலை கரையை நோக்கி செல்கிறது. நாம் மூச்சை விட்டுக்கொண்டே அதை தள்ளுகிறோம். பிறகு கடல் அலை மீண்டும் கடலுக்குள் வரும்பொழுது நாம் மூச்சை இழுத்துக்கொண்டே பின்னோக்கி நகர்கிறோம். இப்படியாக 20 முறை நீங்கள் செய்ய வேண்டும். அதே போல வலது பக்கமாக திரும்பி ஒரு 20 முறை செய்ய வேண்டும். நிகழறி நளினம் 5. இப்ப ஒரு பெரிய பலூன் நமக்கு முன்னாடி இருக்கிறதாக வச்சுக்கோங்க. கைகளை விரிக்கிறோம், அப்போ மூச்சை இழுக்கிறோம். பிறகு கைகளால் அந்த பலூனை பிடிக்க போகிறோம். வலக்கையை மேலேயும் இடக்கையை கீழேயும் வைத்து பிடிக்க போகிறப்ப மூச்சை விட்டுக்கொண்டே பிடிக்க வேண்டும். சரியா? அந்த முத்திரையிலிருந்து கைகளை விரியுங்கள், மூச்சை இழுத்து கொண்டே விரியுங்கள், மூச்சை விட்டுக்கொண்டே பலூனை பிடியுங்கள். பிறகு மூச்சை இழுத்து கொண்டே கைகளை விரியுங்கள்.
இப்படியாக 20 முறை நாம் செய்ய வேண்டும். பிறகு கைகளை மாற்றி இடக்கையை மேலும் வலக்கையை கீழுமாக நாம் பலூனை பிடித்து பயிற்சி செய்ய வேண்டும். அது ஒரு 20 முறை பயிற்சி செய்ய வேண்டும். நிகழறி நளினம் 6. இதிலே நாம் 8ஐ வரைய போகிறோம். முதலிலே வலக்கையால் வரைகிறோம், பிறகு இடது கையால் வரைகின்றோம், பிறகு 2 கைகளாலும் 8ஐ வரைகிறோம். 8ஐ கீழிருந்து வரைய ஆரம்பிக்கின்றோம். கீழிருந்து மேலே வரையும் போது மூச்சை இழுக்கின்றோம். பிறகு மேலிருந்து கீழே அதை மிடிக்கும் போது நாம் மூச்சை வெளியே விடுகிறோம். மூச்சை இழுக்கிறோம், மூச்சை வெளியே எடுக்கிறோம். செய்வோமா? நன்றாக காலை அகட்டி நின்று கொள்ளுங்கள். அண்ட முத்திரையிலிருந்து வலக்கையை எடுத்து கீழே ஆரம்பியுங்கள். 8ஐ வரைய ஆரம்பியுங்கள். மூச்சை இழுங்கள், மூச்சை விடுங்கள், மூச்சை இழுங்கள், மூச்சை விடுங்கள், மூச்சை இழுங்கள், மூச்சை விடுங்கள். இப்படியாக 20 முறை செய்யுங்கள். அதே போல இடது கையிலும் செய்யுங்கள். பிறகு 2 கைகளாலும் நாம் 8ஐ வரையப் போகிறோம். கைகளை பிரித்து கீழே வைத்துக் கொள்ளுங்கள். மூச்சை இழுங்கள். அதே சமயத்தில் 8ஐ வரையுங்கள். மூச்சை விடுங்கள், மூச்சை இழுங்கள், மூச்சை விடுங்கள். இப்படியாக 2 கைகளாலும் 20 முறை செய்ய வேண்டும். அவ்வளவுதான். நாம் இந்த 6 நிகழறி நளினங்களை ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டும். காலையும் செய்ய வேண்டும், மாலையும் செய்ய வேண்டும். அப்பொழுது நிறைந்த பலன்கள் கிடைக்கும். நம்மளுடைய நிகழறி நிலை சீராகும், கூராகும், அது நளினத்தோடு அது இருக்கும். அப்பொழுது நமது வாழ்க்கை முழுவதுமே நளினமாக மாறிவிடும். நாம் நளினங்களின் நாயகனாக நாயகியாக மாறிவிடுவோம். அப்பொழுது இந்த சமுதாயமே நம்மை பார்க்கும், நேசிக்கும், வந்து பழக ஆரம்பிக்கும், நம்மோடு அளவலாவி ஒன்றாக உறவாட ஆரம்பிக்கும்.
இக்காணொலியை கண்டு ரசித்ததற்கு நன்றி. இதை மறக்காம பதிவு பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, இதை உங்க நண்பர்களோடும் குழுக்களோடும் பகிருங்க. உங்களுடைய கருத்துக்களை யூடியூப்ல பதிவு செய்யுங்க.